மற்றொரு அண்மைச் செய்தி. சென்னை தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் சாலையில் மழைநீர் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் அவதியடைந்து வருகின்றனர். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சாலைகளில் சூழ்ந்த மழைநீரால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பத்மநாபன். தற்பொழுது பெய்து வரும் கனமழையின் காரணமாக சாலைகளில் அதிக அளவில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிற காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. சாலைகளில் இருக்கக்கூடிய இந்த குண்டும் குழியுமான சாலைகளால் வாகனத்தில் செல்வோரும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சிகாமணி. தொடர்ந்து வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிய தொடர்ந்து சென்னை புறநகர் பகுதிகளான தாம்பரம், மேடவாக்கம், பள்ளிக்கரணை, வேளச்சேரி மற்றும் முடிச்சூர், சேலை போன்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்து வந்தது. இதன் காரணமாக நேற்று பெய்த கனமழை காரணமாக தாம்பரம் 70வது வார்டு பகுதியில் இருக்கக்கூடிய ராம்நகர் பகுதி ஆகிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனமழை பெய்த நிலையில் அங்கு வந்து குடியிருப்பு பகுதியில் வந்து மழைநீர் சூழ்ந்துள்ளது. அந்த நீர் வெளியேற முடியாமல் சாலையும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. மாநகராட்சி அதிகாரிகள் வந்து நேற்றிலிருந்து இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அங்கு சூழ்ந்துள்ள அந்த மழைநீரை வந்து அகற்றாமல் இருப்பதால் காலையிலிருந்து நேற்று வந்து பள்ளி கல்லூரி விடுமுறை விடப்பட்ட நிலையில் இன்று வந்து காலையிலிருந்து பள்ளி கல்லூரி மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் வந்து தற்போது வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று காலை பள்ளிக்கு செல்வதற்காக தன்னுடைய குழந்தையை அழைத்து கொண்டு ஒருவர் பெற்றோர் வந்து சென்று கொண்டார். அப்பொழுது குழந்தையை அழைத்து சென்று விட்டு பள்ளியில் விட்டுவிட்டு வீடு திரும்பிய போது அந்த வழியாக வந்தபோது அந்த பள்ளம் வந்து அந்த மழைநீர் சூழ்ந்துள்ள இடத்தில் வந்து பள்ளம் மேடையிலும் தெரியாமல் அவர் வந்து தவறி கீழே விழுந்துள்ளார். விழுந்ததில் அவர் காலில் காயம் ஏற்பட்டு அவருக்கு வந்து ரத்தம் விட்டிருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இதே நிலையில் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் சூழ்ந்துள்ள இந்த மழைநீரை உடனடியாக அகற்ற வேண்டும். விபத்துகள் அடிக்கடி ஏற்படுகிறது. மழை காலங்களில் எப்ப மழை பெய்தாலுமே இந்த பகுதி முழுவதுமாக மழைநீர் சூழ்ந்துள்ளதால் வாகனங்கள் ஓட்டிகளும் பொதுமக்களும் அங்கிருந்து வெளியேற முடியாமலும் நீண்ட தொலைவில் சுற்றி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. மழைக்காலங்களில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் செல்லக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து ரொம்ப சிரமம் அடைந்து வருகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கிட்டமும் மற்றும் மாநகராட்சி அதிகாரியும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட அமைச்சரான தாமோ அன்பரசு திமுக சேர்ந்த அவர்கிட்டையும் வந்து பலமுறை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீர் மற்றும் இந்த சாலையை வந்து சரி செய்யணும் என்று சொல்லியும் அவர் இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் வந்து வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த சாலை முழுவதுமே குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. தொடர்ந்து இந்த மழைநீர் வந்து தற்போது சூழ்ந்துள்ளதால் எங்கு குண்டு குழியுமா இருக்கிறது என்று தெரியாமலே வாகன ஓட்டிகள் வரும்போது விபத்து ஏற்படுகிறது, அவர்களுக்கு காயம் ஏற்படுகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியேற முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழை நீரால் தொடர்ந்து துர்நாற்றம் வீசி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கழிவுநீரும் இதோடு இந்த சாலையில் கடந்து செல்வதாலும் அதனால் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் ஏற்படுகிறது. இதனால் இந்த மக்கள் வந்து பலமுறை எந்த விதமான புகார் அளித்தும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. காலையில் பள்ளிகளுக்கு செல்லக்கூடியவர்களும் வேலைக்கு செல்பவர்களும் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். ஒரு அத்தியாவசிய பொருட்களுக்கும் ஒரு உடல்நிலை சரியில்லை ஏற்பட்டாலும் ஒரு மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படாமல் அவர்களும் தவிர்த்து வருவதாகவும், இதனால் உடனடியாக இந்த சாலை சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.